வணக்கம் வணக்கங்க. நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா 120 பெரிய மாமரங்கள் பராமரிப்பு பண்ணி தாங்க பார்த்துட்ருக்குறோம். chengalpattu திம்மாவரத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வட்டப்பாத்தி அமைக்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 120 மாமரங்கள் கிளைகள் எல்லாம் தேவையில்லாத கிளைகள்லாம் கவாத்து பண்ணி அப்படியே ஃபுல்லாக ஃப்ரீனஸ் ஆக்கிட்டோம். ஃபுல்லாக காற்றோட்டமாக காலியாக இடமாக்கிட்டோம். இங்கேருந்து கடைசி மரம் வரைக்கும் தெரிகிற அளவுக்கு பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்கள் எல்லாரும் காலையிலேயே சுறுசுறுப்பாக வட்டப்பாத்தி அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செடிகள் எல்லாத்துக்கும் வட்டப்பாத்தி அமைச்சு தண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா அந்த செடிகள் அவ்வளோ செழிப்பாகவும் நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. பாருங்கள், செடியிலேருந்து, அதாவது மரம், செடின்னு கூட சொல்லக்கூடாது, மரத்துலேருந்து 4 அடி சுத்த அளவில் வட்டப்பாத்தி அமைக்கிறோம். இப்போ சாதாரணமாக செடிகள்னால் குறைஞ்சபட்சம் 3 அடி சுத்தளவு வைப்பாங்க. இது பார்த்திங்கன்னா பாருங்களேன், நம்ம வந்து 4 அடி சுத்தளவு வைக்கிறோம். சுத்தளவு வச்சுட்டு அதில் வந்து உரங்கள் வைக்க போகிறோம். அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து இந்த உரங்கள் எப்படி வைக்கிறோம், நம்ம அதுக்கு என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.